Praise the Lord. இந்த நல்ல காலை நேரத்துக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுகிறேன். சந்தோஷமாக தேவன் நம்மை வைத்திருக்கிறார். அவருடைய இரக்கங்கள் மிகவும் பெரியவைகளாக இருக்கிறது. அவர் நம்மோடு கூட இருக்கிறபடினாலே தான் நாம் சந்தோஷமாய் காணப்பட முடிகிறது, மற்றபடி ஒன்றுமல்ல. ஆகவே ஆண்டவரை உண்மையாய் நாம் சேவிப்போமாக. நாம் தியானிக்கும்படியாக அப்போஸ்தலருடைய நடபடிகள் 4வது அதிகாரம் 7வது வசனம். அவர்களை நடுவே நிறுத்தி, நீங்கள் எந்த வல்லமையினாலே எந்த நாமத்தினாலே இதை செய்தீர்கள் என்று கேட்டார்கள். பேதுரும் யோவானும் ஆண்டவருடைய ஊழியத்தை செய்து கொண்டிருந்த போது ஒரு நாளிலே அவர்கள் தேவனுடைய ஆலயத்துக்கு வந்தார்கள். அப்போது தாயின் வயிற்றிலிருந்து சப்பானியாய் பிறந்த ஒருவனை சிலர் தூக்கி அந்த தேவாலயத்தின் அலங்கார வாசல் அண்டையிலே கொண்டு வந்து வைத்தார்கள். இப்படி நாள்தோறும் அவர்கள் செய்வது வழக்கம். அவன் வேலை என்னவென்றால் பிச்சை எடுப்பது. தேவாலயத்துக்கு வருகிற ஜனங்களிடத்திலே பிச்சை எடுப்பது. பேதுரும் யோவானும் வந்தபோது அவன் அவர்களிடத்திலே பிச்சை கேட்டான். அப்பொழுது பேதுரு அவனை உற்று பார்க்கிறார். அவனை உற்று பார்த்தபோது இவர்களிடத்திலிருந்து தனக்கு ஏதாகிலும் பிச்சை கிடைக்கும் என்று அவன் அவ்விதமாக அவர்களை நோக்கி பார்த்தான். அப்பொழுது பேதுரு சொன்னார், வெள்ளியும் பொன்னும் என்னிடத்தில் இல்லை, என்னிடத்தில் உள்ளதை உனக்கு கொடுக்கிறேன் என்று அவன் வலது கையை பிடித்து அவனை தூக்கி, நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தினாலே நீ எழுந்து நில் என்று சொன்னபோது உடனே அவனுடைய கால்களும் கரடுகளும் பலனடைந்தது. அவன் குதித்து எழும்பினான் என்று பார்க்கிறார். அற்புதமான காரியம். ஜனங்கள் எல்லாருக்கும் அவன் அறிமுகமானவன். ஏனென்றால் அவன் எல்லா நாட்களிலும் தேவாலயத்திலே வருகிற ஜனங்களிடத்திலே பிச்சை எடுக்கிறவன். ஆகவே எல்லாருக்கும் அறிமுகமானவர்கள். அவனுக்கு இப்படி ஒரு மாறுதல், ஒரு சௌக்கியம் உண்டாகிறது, அவன் நடக்கிறான் என்கிறதை ஜனங்கள் கண்டபோது ஆச்சரியப்பட்டு பிரமித்தார்கள். ஆனால் வேதபாரகர் பரிசேயருக்கு, ஆசாரியர்களுக்கு பயங்கரமான கோபம் உண்டானது. அவர்கள் இவர்களை பிடித்து, சாயங்காலம் மட்டும் அவர்கள் வைத்து மறுநாள் காவல் அவர்களை வைத்தார்கள். ஆனால் இவர்களிடத்திலே வசனத்தை கேட்டவர்களில் 5000க்கும் அதிகமான பேர் விசுவாசித்தார்கள் என்று பார்க்கிறோம். இதை பார்க்கும்போது வேதபாரகர் பரிசேயருக்கு இன்னும் பொறாமையாக காணப்பட்டது. அப்போதான் அவர்கள் இவர்களை அழைத்து கேட்கிறார்கள், நீங்கள் எந்த வல்லமையினாலே எந்த நாமத்தினாலே இதை செய்தீர்கள் என்றார்கள். இவர்கள் சரியாக பதிலளிக்கிறார்கள். 10வது வசனத்திலே, 4:10 வசனத்திலே, உங்களால் சிலுவையில் அறையப்பட்டவரும் தேவனால் மரித்தோரிலிருந்து எழுப்பப்பட்டவருமாயிருக்கிற நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலேயே இவன் உங்களுக்கு முன்பாக சொஸ்தமாய் நிற்கிறான் என்று உங்கள் எல்லாருக்கும், இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாருக்கும் தெரிந்திருக்க கடவுது என்று சொன்னார்கள்.
உங்களால் சிலுவையில் அறையப்பட்டவர், பிதாவாகிய தேவனாலே மரித்தோரிலிருந்து எழுப்பப்பட்டவர். அவர்தான் நம்முடைய இயேசு. இந்த நாட்களில் இந்த இயேசு கிறிஸ்துவை நாம் சேவிப்போம். உண்மையாய் நாம் சேவிக்க வேண்டும். யாத்திராகமம் 15ஆம் அதிகாரம் 26வது வசனத்திலே, நான் எகிப்தியருக்கு வரப்பண்ணின வியாதிகளில் ஒன்றையும் உனக்கு வரப்பண்ணேன், நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர். நீ உன் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்தை கவனமாய் கேட்டு அவர் பார்வைக்கு செம்மையானவைகளை செய்து அவர் கட்டளைகளுக்கு செவி கொடுத்து அவருடைய நியமங்கள் யாவையும் கை கொண்டால் நான் உன் பரிகாரியாகிய கர்த்தராய் இருப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த அருமையான நேரத்தில் நம்மையும் பார்த்து அதைத்தான் சொல்லுகிறார். ஆகவே கர்த்தரை உண்மையாய் சேவிப்போம். வியாதி நம்மை விட்டு நீங்கட்டும். ஆண்டவரே நமக்கு பரிகாரியாய் இருக்கட்டும். அவர் எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்வார். இந்த நாளிலும் கூட ஆண்டவருடைய அற்புதம் உங்கள் வாழ்க்கையிலே விளங்குவதாக ஜெபிப்போம். வாக்குத்தத்தத்தில் உண்மையுள்ள எங்கள் பரிசுத்த பிதாவே, நன்றியோடு துதிக்கிறோம். ஆசீர்வாதமான அதிகாலை வேளைக்காக நன்றி சொல்லுகிறோம். உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதி, வியாதியை இவர்களை விட்டு விலக்கும். உண்மையாய் உத்தமமாய் இவர்கள் ஆண்டவரை சேவிக்கட்டும், பலப்படுத்தும். இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.